மதுராந்தகம் அருகே நாளை பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். இக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திருவனந்தபுரத்தில் இருந்து நாளை பிற்பகல் 2:15 மணியளவில் பிரதமர் மோடி தனி வானூர்தியில் சென்னை வருகிறார். பின்னர் அங்கிருந்து தனி உலங்கூர்தியில் பொதுக்கூட்டம் நடைபெறும் மதுராந்தகத்துக்கு புறப்பட்டுச் செல்கிறார். மாலை 3 மணி அளவில் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை சென்றடைகிறார். பின்னர் மாலை 3 மணியில் இருந்து 4:30 மணி வரை மதுராந்தகத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். இதைத் தொடர்ந்து மதுராந்தகத்தில் மாலை 4:30 மணி அளவில் தனி உலங்கூர்தி மூலம் சென்னை வந்து மீண்டும் தனி வானூர்தியில் டெல்லி புறப்பட்டுச் செல்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் anbumani ramadoss, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், தமாக தலைவர் ஜி.கே. வாசன், புதிய நீதிக்கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். பொதுக்கூட்டத்திற்காக ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பிரதமர் மோடியின் வருகை காரணமாக அப்பகுதி முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் நேரத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது.